இன்னைக்கு கிராமங்களா இருந்தாலும் சரி, நகரமா இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தவங்க காக்கா கத்துனா வீட்டுக்கு சொந்தக்காரங்க வரப்போறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லவடையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது உண்மையோ பொய்யோ, ஆனா நிறைய நாட்கள்ல நம்ம மக்கள் நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு நேத்து கிடையாதுங்க, இது சங்க இலக்கியத்திலிருந்தே வருது. சங்க இலக்கியத்துல குறுந்தொகை பாடல் 210ல காக்கை பாடினியார் நச்சலையார்னு சொல்லக்கூடிய ஒரு புலவர் இயற்றிருக்கக்கூடிய அழகான பாடல் வருது. அந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா, தலைவன் தலைவியோட தோழிட்ட பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் வேலை நிமித்தமா வெளியே போயிட்டேன், என்னுடைய பிரிவை நினைச்சு தலைவி ரொம்ப வருத்தப்படுவாங்கன்னு நான் வருத்தப்பட்டேன். ஆனா இங்க வந்து பார்க்கும்போது என்னுடைய பிரிவை நினைச்சு தலைவி பெருசா ஒன்றும் வருத்தப்படலை அப்படின்ற உண்மை தெரிஞ்சது. நீங்க தான் அதுக்கு ஆறுதல் சொன்னீங்கன்னு தெரிஞ்சது. அதனால உங்களுக்கு என்னுடைய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தோழி கிட்ட தலைவன் சொல்றாரு. அப்ப தோழி சொல்றாங்க, நான் பெருசா எதுவும் செய்யல, உங்களை பற்றிய நினைவு வரும்போதெல்லாம் தலைவி வருத்தப்படும் போதெல்லாம் தூரத்துல காக்கா கத்தும். அந்த கத்தக்கூடிய காக்காயை சுட்டி காட்டி, இதோ காக்கா கத்திருச்சு, உன் வீட்டுக்கு உனக்கு வேண்டப்பட்ட தலைவன் வரப்போறான் அப்படின்றத சொல்லி சொல்லி அவளை ஆறுதல் படுத்தினேன். தலைவியும் அதை ஏத்துக்கிட்டு நம்பிக்கையோட இருந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு நீங்க இங்க வர்ற வரைக்கும் தலைவி உங்களுடைய வருகை மேல நம்பிக்கையா இருந்தாங்கன்னு தோழி மறுமொழி சொல்லுவாங்க. இப்போ தலைவன் தோழிட்ட சொல்லக்கூடிய அந்த சொல்லும் சரி, தோழி தலைவனுக்கு சொல்லக்கூடிய இந்த அழகான கருத்தும் சரி, காக்கை பாடுனா காக்கை கத்துனா அந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க வரப்போறாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய பலருடைய அந்த சொலவடைக்கு ஆதாரமாக இருக்குது. சங்க இலக்கியத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடரக்கூடிய நிறைய மரபு வழி சொற்கள்ல இந்த செய்தியும் ரொம்ப புதுமையாகவும் அருமையாகவும் இருக்கு.